சட்டப்பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருடு போன பொருளுக்கு அதை வாங்கிய ரசீது இருந்தால் மட்டும்தான் காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்வோம் என்று போலீசார் மறுக்கக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இது சம்பந்தமான ஒரு வழக்கை வந்து பார்க்கலாம். மதுரை உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்குடைய பெயர் வந்து சாந்தி வர்சஸ் ஜ Jayachitra and six others. இதோடைய கிரிமினல் ஓபி நம்பர் பார்த்தீங்கன்னா one zero six zero three of two thousand twenty four, date வந்து sixteen seven two thousand twenty four. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கேஸோடைய ஃபேக்ட் வந்து ஒருத்தவங்க வந்து விவசாயம் செய்து வரும்போது அவங்களுடைய விவசாய மோட்டார் பம்பை வந்து மோட்டார் பம்ப் மற்றும் வந்து ஒயரை வந்து யாரோ வந்து திருடிட்டு போகிறாங்க. இப்போ இது சம்மந்தமான ஒரு புகாரை வந்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் கொடுக்கும்போது அதனை வந்து பதிவு செய்யவில்லை. பதிவு செய்யவில்லை என்ற காரணத்தால் என்ன பண்ணுறாங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சிஆர்பிசி ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீல வந்து FIR Direction கேட்டு ஒரு வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த பெட்டிஷனில் ஃபோர் ரீசன்ஸை வந்து மென்ஷன் பண்ணி பெட்டிஷனை ரிட்டர்ன் பண்ணுறாங்க. என்ன ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ப்ராசஸ் மெமோ வந்து ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ரீசன் வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் வந்து ஸ்டாம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தேர்ட் ரீசன் வந்து no documents regarding the theft properties, அதாவது திருடப்பட்ட பொருள் வாங்கியதற்கான ரசீதை வந்து சமர்ப்பிக்கவில்லை. அதை வந்து மூணாவது காரணமாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஃபோர்த் ரீசனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரேயரில் வந்து அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து என்ன ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்றது தெளிவாக சொல்லலை அப்படின்ற இந்த நாலு ரீசனுக்காக அந்த பெட்டிஷன் வந்து ரிட்டர்ன் செய்யப்படுகிறது. இவர் வந்து இதற்கு அடுத்தது வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து இந்த கிரிமினல் ஓபியை வந்து தாக்கல் செய்கிறாரு. கிரிமினல் ஓபி தாக்கல் செய்தப்ப இதில் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து என்ன விஷயங்களை வந்து பார்க்கிறார்கள் என்று பார்க்கலாம். இப்போ மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து FIR Direction கேட்டு ஃபைல் பண்ணுறாங்கன்னா, அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சிஆர்பிசி ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீல வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க FIR டைரக்ஷனுக்காக அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மேஜிஸ்ட்ரேட் எந்த விஷயத்தை வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த தீர்ப்பில் வந்து சொல்கிறாங்க. என்னன்னா, the magistrate has to ascertain whether prima facie offence is made out or not. அந்த கொடுக்கப்பட்ட ஃபைல் பண்ண கம்ப்ளைண்ட்டில் ஒரு பிரைமா ஃபேஷி இருக்குதா அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் பார்க்கணும். அப்படி பிரைமா ஃபேஷி இருக்குது, நடவடிக்கை எடுக்கத்தக்க ஒரு குற்றம் செய்ததாக வந்து தென்படுகிறது அப்படின்னும் போது அதன் மீது வந்து முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்து விசாரணை செய்ய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இது பல்வேறு தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் வந்து சொல்லி வந்தாலும் மேஜிஸ்ட்ரேட் வந்து பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ்க்கு வந்து இது மேலே விசாரணை செய்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா ஆர்டர் ஆர்டர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸில் motor was in existence with wire which was also in use but now they are found missing அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த மோட்டார் பம்ப் அண்ட் ஒயர் வாங்கியதற்கான ரசீது வந்து இதில் வந்து சமர்ப்பிக்கவில்லை. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டில் மோட்டார் பம்ப் அண்ட் ஒயர் வந்து எசிஸ்டன்ஸ், அதாவது யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்த பொருள் வந்து இப்போ காணாமல் போன போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இடத்துல திருட்டு நடந்தது உண்மை என தெரிய வந்ததுனால ஒரு பிரைமா ஃபேஷி இருக்குது அப்படின்றத கோர்ட் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கிளை வந்து இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அப்போ இந்த தீர்ப்புடைய முடிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இப்போ ஒரு பொருள் திருடு போகிறது என்றால் அந்த திருடப்பட்ட பொருள் வாங்கியதற்கான ரசீதியை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நிபந்தனை கிடையாது. அந்த பொருள் வாங்கியதற்கான ரசீது இல்லை என்றாலும் சிலர் வந்து ஏதேனும் வந்து பொருள் வாங்கும்போது அந்த ரசீதை வந்து சரியாக வந்து வைத்து அதை வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது அப்போ அந்த ரசீது இருந்தால்தான் வந்து இந்த பொருள் காணாமல் போனது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடாமல் வந்து மறுக்கக்கூடாது. அதை அந்த மாதிரியான புகார்களுக்கு வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தீர்ப்பில் வந்து சொல்கிறாங்க.